வணக்கம், இது KALAGAKKAARAN. இந்த கரூர் துயர சம்பவத்தை குறித்து இன்னுமே வந்து பல்வேறு நுட்பமான பகுதிகள் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்குது. குறிப்பாக வந்து அரசு மீது சில குற்றச்சாட்டுகள், அல்லது வந்து தவெக மீது இருக்கிற விமர்சனம், விஜய் மீது இருக்கிற விமர்சனம், இந்த நிகழ்வு வந்து எப்படி நடத்திருக்கப்படலாம், அதை குறித்து வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற சில கேள்விகளையும் நம்ம வந்து பெற்றிருக்கிறோம். அதை குறித்து கலகக்காரனிடமே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த சிறப்பு காணொலி தான் இது. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அப்ப என்ன என்ன ஆச்சு? நீங்கள் ஏதோ புசியானந்து போல, புசியானது கூட கிடையாது, யாருமே தேடாத ராஜ்மோகன் போல நீங்கள் எதுக்காக தலைமுறை வாணிங்க? என்ன என்ன கதை? ஏன் ஒரு மாசமா ஆளை காணோம்?
இல்லை, இது ஒரு கோ இன்சிடென்ட் மாதிரி நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் அங்கே ஊரில் தான் இருந்தேன் இது நடக்கும்போது.
ம்
அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் நான் அந்த ஸ்பாட்டுக்கே போனேன்.
ம்
அதை பார்த்து அந்த உண்மையாலுமே அது ஒரு தாக்கம்னு கூட சொல்லலாம்.
ம்
இவங்க எப்படி சொல்கிறாங்கல்ல, பதினாறு நாள் துக்கம் அனுசரிக்கிறேன்னு, அந்த மாதிரி போலியாக சொல்லலைன்னா கூட அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி போலியாக இல்லாமல் இது உண்மையாலுமே ஒரு துயரமான ஒரு ம மன இறுக்கத்தை கொடுத்த ஒரு சம்பவமாக கூட இருக்குது.
புரிஞ்சுக்கங்க ப்ரோ, நான் ரொம்ப சோகமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே. ம்
அதுவும் ஒரு காரணம், பல காரணங்கள்ல அதுவும் ஒரு காரணம்.
KALAGAKKAARAN உள்ளிட்டு துயர் சம்பவத்துக்கு துக்கம் அனுசரிச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னும் தாவேக்காரங்க ஒரு இரங்கல் செய்தி இல்லை. சரி, முதல்ல வந்து இதை இந்த நிகழ்வை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அது ரொம்ப எளிமையாக இப்படி ஒரு துயரம் சம்பவம் நடக்காமல் செஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு.
ம் அதை தவிர்த்திருக்கக்கூடிய ஒரு சம்பவங்கிறீங்க.
ஆனால் அது எதுவுமே செய்யலை. ஆமாம், செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள இதுதான். ஏன்னா இதை விட கட்டுக்கடங்காத கூட்டங்கள் எல்லாம் வந்து வரலாற்றில் நாம் நிறைய வந்து பார்த்துருக்கோம். அறிஞர் அண்ணா இறந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் பேரோ பதினஞ்சு லட்சம் பேரோ சொல்லுவாங்க கூடன கூட்டம்.
ம் ம்
அந்த கூட்டத்தில் கூட ஒருத்தர் இறந்ததாக எந்த தகவலும் இல்லை. அது உலக கின்னஸ் ரெக்கார்டில் கூட அது பதிவே இருக்குன்னு சொல்லுவாங்க.
பதிவாக இருக்குன்ற தகவல்லாம் இருக்கு.
அது ஒரு ஒரு இறப்புக்கு இவ்வளோ கூட்டம் வந்ததுங்கிறது அதுதான் வரலாறு, வரலாற்றிலேயே உலகத்திலேயே முதல் முறைன்னு சொல்லுவாங்க.
ம்
அதில் கூட யாரும் இறந்ததாக எந்த தகவலும் வந்து இல்லை. கள்ளழகர் ஆற்றுல இறங்குற நிகழ்ச்சி வருஷ வருஷம் நடக்கும்.
வருஷம் வருஷம் நடக்கும்.
அதுலேயும் லட்சக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்க. அதுலேயும் எங்கேயும் வந்து இந்த மாதிரி இறந்ததாக எந்த தகவலும் இல்லை. இது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் போன்ற, அண்ணா போன்ற, கலைஞர் போன்ற பெரிய தலைவர்கள் அவருடைய கூட்டங்களுக்காக ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முன்னாடியே மாட்டு வண்டி கட்டிட்டு சோறு கட்டிட்டு போய் காத்திருந்து அவங்க கூட்டங்களை பெரியார் போன்றவர்களுக்கெல்லாம் காத்திருந்து நடந்திருக்கு.
ம்
செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை மாநாட்டில் பல லட்சம் பேர் கலந்துருக்காங்க.
பெரியார் கூட்டினப்ப ம்
பெரியார் கூட்டின கூட்டத்துக்கு அரசு சிறப்பு ரயில் விட்டுருக்கு.
அந்த கூட்டத்துக்காக,
கூட்டத்துக்கு அரசு சிறப்பு ரயில் விட்டுருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல அப்போ அந்த சிறப்பு ரயில் நீங்க என்னைக்காவது எந்த கட்சிக்காவது சிறப்பு ரயில் சிறப்பு பேருந்து இதெல்லாம் வந்து அரசு விட்டு பார்த்துருக்கீங்களா?
அதனாலதான் பெரியார் மண். இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நடந்த செங்கல்பட்டு மாநாட்டுக்கு நீங்க வரலாற்றுல போய் கூகுள் அடிச்சு பாருங்க, சிறப்பு ரயில் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு கூட்டம் நின்றுச்சான்.
ம் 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 அந்த ரயில் ஏறுறதுக்கு ஆ.
ம் அந்த மாநாட்டு திடலுக்கு மாநாட்டு திடலில் இடம் இல்லாமல் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அந்த கூட்டம் நின்றுருக்கு.
மாநாட்டுக்கே. ஆ ஓகே. ஆ. ஆ.
அப்போனா எத்தனை லட்சம் பேர் கூடியிருப்பான்னு பாருங்க.
ம்.
அப்போ கூட ஒருத்தர் இறந்ததாக எந்த தகவலும் இல்லை.
ம்.
இப்படி வரலாற்றில் நீங்கள் நெடுக பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல இது இருக்கு.
இப்ப கிட்டத்தட்ட வந்து தாவேக்கால இந்த கூட்டத்துக்கு கூடுனதுல ஒரு அஞ்சாறு மடங்குக்கு மேல இல்லையா? பத்து பத்து மடங்குக்கு மேலேயே இருக்கும்.
அஞ்சாறு மடங்கெல்லாம் இல்லை, லட்சக்கணக்கான பேர் சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ.
இது ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் பேர் இருந்திருக்கும்.
ஆமா.
நான் பல லட்சம் பேர் கூட்டின கூட்டத்தை சொல்லிட்டு இருக்கிறேன்.
சொல்லு.
ஆனால் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி.
ம். ம். இதுக்கு முன்னாடி.
இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
எ- எங்க?
எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அம்மையார் ஜெயலலிதா வந்து முத முதல்ல முதலமைச்சரான காலகட்டத்தில் கும்பகோணம் மகாமக குளத்தில் ஜெயலலிதா வந்து சசிகலாவும் ஜெயலலிதா அம்மாவையும் குளிக்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் வந்து வந்த உடனே அப்போ தான் அவங்க வந்து ஒரு நடிகையாக இருந்து எம்ஜிஆரோடலாம் நடித்து ஃபேமஸ் ஆகி கட்சிக்கு வந்து அப்புறம் முதலமைச்சர் ஆகியிருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த நடிகையையும் அல்லது அந்த கட்சியினுடைய தலைவியையும் நேரில் பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு முண்டி அடிச்சுட்டு போன ஒரு கூட்டம் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்தாங்க.
ம். ம்.
இதே மாதிரி ஒரு நெருக்கடியில்.
இல்ல, இப்ப அது வந்து இது ஒரு அரசியல் நிகழ்வு. அப்ப அது வந்து இல்ல, அது அவங்க தனிப்பட்ட முறையில அவங்க போறாங்க.
அதுவும் அரசியல் நிகழ்வு தான். இது அரசியல் நிகழ்வு இல்லை, ரசிகர்கள் போய் தன் தலைவனை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சது இது.
ஆ. ஓகே. அப்ப அதுவும் அதே போல.
அதுவும் அதே மாதிரி தான். ஜெயலலிதா எம்ஜிஆர் ரசிகர்கள் ஜெயலலிதாவை நேரில் பார்த்துடணும் அல்லது குளிக்கிறத வந்து நம்ம ஊர்ல வந்து குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ கவர்ச்சி.
ம். ம். ஒரு திரை நட்சத்திரத்தை நாம் வந்து போய் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தில் நடந்த உயிரிழப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போ இது இந்திய வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது ஒரு திரை நட்சத்திரத்தை பார்க்க போய் இறந்தது இருந்து ரெண்டு பேர்னா ஒன்று அம்மையார் ஜெயலலிதாவை பார்க்க போனது, அடுத்து வந்து விஜயை பார்க்க வந்த இது.
ம். ம். தவிர்த்திருக்க வேண்டியது அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த இந்த விஷயத்தை பேசும் பொழுது தாவேக்காரங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை ஆரம்பத்திலிருந்து வைக்கிறாங்க.
ம்
என்னன்னா, நீங்க அந்த இடத்த கொடுத்த போய் தானே, நீங்க எங்களுக்கு அவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிக்க போய் தானே அதெல்லாம் நடக்குது அப்படின்னு.
ம் ம்
இந்த கட்டுப்பாடுகள் எங்களுக்கு மட்டுமே தான் இந்த சிறப்பு கட்டுப்பாடுகள் இருக்கு, வேற எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடி எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இப்போ இல்லை, அவர் அவர் எந்த கூட்டம் போட்டாலும் எந்த போராட்டம் நடத்தினாலும் இந்த ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இயக்க அரசியலில் ஒரு நீண்ட அனுபவம் இருக்குது. நீங்கள் நிறையா போராட்டத்தை நடத்தியிருப்பீங்க, நீங்கள் நிறையா வந்து நடத்திருக்கீங்க, பொதுக்கூட்டங்கள், சின்ன திருமுனை கூட்டம், பிரச்சார கூட்டம்னு இதெல்லாம் நடத்திருக்கீங்க, எல்லாமே நீங்கள் பணியாற்றிருக்கீங்க.
மாநாட்டு குழுவிலிருந்து பணியாற்றி இருக்கிறோம்.
இப்போ உங்கள் அனுபவத்திலேருந்து இந்த காவல்துறை அப்படிங்கிறது இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கறது, இல்லை வந்து சில நெறிமுறைகள் சொல்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி பார்க்குறீங்க? இந்த விமர்சனம் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது
நீங்களும் வந்து ஒரு விழா ஏற்பாட்டாளராக இருந்திருக்கிறீங்க, அந்த அடிப்படையில் கேட்குறேன்.
உண்மையை சொல்லணும்னா தாவேக்காவுக்கு விதித்த கட்டுப்பாடுகள் ரொம்ப குறைவானது.
குறை குறைவானதுன்னா எப்படி சார்?
அதாவது கட்டுப்பாடு விதிக்கிறது ஒன்று, அந்த கட்டுப்பாட்டை மீறும் போது அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்கள கொண்டு வர்றதுன்னு ஒன்று நடவடிக்கை இருக்கு.
ம். ஓகே. ம்.
ரெண்டு இருக்கு.
ஓகே.
கட்டுப்பாட்டை விதிக்கிறது ஒன்று,
அதாவது அந்த நிகழ்வுக்கு முன்னாடி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றது கட்டுப்பாடு விதிக்கிறது.
சொல்றது ஒன்று, விதிக்கிறது.
ஆ ஓகே.
அடுத்து அவங்க அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை, அந்த கட்டுப்பாட்டை அவங்க ஃபாலோ பண்ணலன்னா அந்த கட்டுப்பாட்டை ஃபாலோ பண்றதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுன்னு இருக்குல்ல.
ம். ம். ஓகே. ம்.
கட்டுப்பாட்டை விதிச்சாங்க, ஆனால் அந்த கட்டுப்பாட்டை அவங்க எங்கேயுமே ஃபாலோ பண்ணல.
ஆ. ஆமாம்.
ஆனால் அந்த கட்டுப்பாட்டை ஃபாலோ பண்ணலங்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது இருக்குல்ல, அது காவல்துறை செய்யவே இல்லை.
ம். ஓகே.
எப்போ நான் சொல்கிறேன்னா முதல் மாநாட்டிலேருந்து சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ இது இங்கே தான் உயிரிழப்பு நடந்திருக்கா?
இல்லை
இந்த இந்த கரூரில் நடந்த கூட்டத்தில் தான் உயிரிழப்பு நடந்ததா?
இல்லை விஜயனுடைய நடந்திருக்கு,
முதல் மாநாட்டில் உயிரிழப்பு நடக்கலையா? விபத்துனால இறந்தவங்களும் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வந்து மயக்கம் போட்டு விழுந்தவங்களும் முதல் மாநாட்டில் நடந்திருக்கு.
ம். ஆமாம், முதல் மாநாட்டிலேயே வந்து மாநாடு திடல்ல இறந்தவங்க இருக்கிறாங்க, வந்து இறந்தவங்க இருக்கிறாங்க, வர வழியில் இறந்தவங்கன்னு இருக்கிறாங்க.
கிட்ட ஆறு பேர் ஆ இறந்தவங்க இருக்காங்க, ஆறு இறந்தவங்க இருக்காங்க, ஆறு பேருக்கு மேலே அங்கே வந்து இறந்துருக்காங்க முதல் மாநாட்டிலேயே.
ஆமாம். ம்.
இது தண்ணி இல்லைங்கிற பிரச்சனை அங்கேயே இருந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம். அப்போ
உணவு இல்லை தண்ணி இல்லைங்கிற பிரச்சனை அங்கேயே இருந்தது.
அப்போ தான் வந்து பரவாயில்ல இந்த விமர்சனமும் வந்தது. அங்கே வந்து டெம்பரவரி கழிவறைகள் செட் பண்ணியிருந்தாங்க, அந்த தண்ணியை போய் குடிச்சது அது பரவாயில்ல விமர்சனமாச்சு
ம் கழிவறை தண்ணியை வந்து தண்ணி இல்லாமல் கிடைக்காம குழந்தை உட்பட பெண்கள் உட்பட கழிவறை தண்ணியை போய் பிடிச்சு குடிச்சதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
பார்த்தோம். ஆமாம்.
சரி, இந்த அனுபவத்துக்கு அப்புறமாச்சும் அந்த தவெக விஜய் கட்சி சார்ந்த நிர்வாகிகளோ அல்லது பொறுப்பாளர்களோ அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணுறவங்களோ குறைந்தபட்சம் தண்ணி ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் அதிமுக மாநாடு போட்டாலும் சரி, திமுக மாநாடு போட்டாலும் சரி, இல்லை மற்ற மற்ற க கட்சிகள் மாநாடு போட்டாலும் உணவு, தண்ணி, அந்த குழந்தைகள் வந்தால் பால் உட்பட எல்லாத்தையுமே வந்து அரே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ஏன் நம்ம சமீபத்தில் கூட அதிமுக அந்த புளியோதரை மாநாடை கூட விமர்சிச்சிருந்தோம்.
எத்தனை லட்சம் பேர் வந்தாலும். நான் சொல்றது நீ நீ நல்லா இல்லைங்கிற குற்றச்சாட்டு வேணா அதுக்கு வந்திருக்கலாம் ஒழிய சோறு இல்லைங்கிற குற்றச்சாட்டு அங்கே வரல, தண்ணி இல்லைங்கிற குற்றச்சாட்டு அங்கே வரல.
புளிசோறு வந்து எக்ஸசைஸ் ஆயிடுச்சுன்னு தானே கொட்டினாலே இருக்கு. ஆமாம். இல்லை இல்லை இல்லை.
இப்போ நீங்கள் சேலத்தில் நடந்த திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேர்லேயும் வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு பன்னு பா பாக்கெட்டு, ஒரு தண்ணி பாட்டிலு, குழந்தை வந்தால் பால், இப்படி எல்லாத்தையுமே அந்த வந்து வச்சுருந்தாங்க.
ம். செட் பண்ணி.
இப்போ நடந்த கரூரில் நடந்த முப்பெரும் விழா மாநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
எல்லா சேர்லேயும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அந்த சேர் சேர்லேயே வந்து எல்லாத்துக்கும் வச்சுருந்தாங்க.
தனித்தனியாக வச்சுருந்தாங்க. ஆமாம்.
இதுதான் வந்து வரக்கூடியவங்களுக்கான ஏற்பாடுகளை முறையாக செய்யறதுக்கான ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியினுடைய நடைமுறை.
ம். ம்.
ஆனால் இவங்க முதல் மாநாட்டிலேயே அசம்பாவிதங்கள் நடந்தது, முதல் மாநாட்டிலேயே உயிரிழப்புகள் நடந்தது, தண்ணி இல்லாமல் கழிவறை தண்ணி குடிச்சாங்கிற தகவல் விஜய்க்கு தெரியாதா? புசி ஆனந்துக்கு தெரியாதா? அந்த லாட்ரி தம்பிக்கு தெரியாதா? அந்த இது அரசு பதவியிலிருந்து வந்தார் அவருக்கு தெரியாதா?
ஐஆர்எஸ் ஆஃபீஸ்.
அனுப்பி வைக்கப்பட்டு வந்தார் அவருக்கு தெரியாதா? இவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு எதுக்கு நாம செலவு பண்ணிட்டு இருக்கணும், அவன் வரான், அவன் பார்க்க தானே வரான், பார்த்துட்டு போறான், அவன் அவனுக்கு வேண்டியதை அவன் பார்த்துட்டு போறான்னு அவங்க நினைக்கிறாங்க ஆ அப்படின்னு அவங்க அவங்க அலட்சியமா இருக்கிறாங்கிறதான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
ம். நீ தானே பார்க்க வந்த அனுபவி.
சரி, இதோட முடிஞ்சுதா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாநாடுன்னு ஒன்று கூட்டினாங்க, ரெண்டாவது மாநாடு.
ரெண்டாவது மாநாடு. ஆ.
அந்த மாநாடு என்ன நடந்துச்சு? ஒரு கொடி கம்பத்தை சரியா அவங்களால பொருத்தி வைக்க முடியாம, கொடி கம்பத்தை வந்து பொருத்த தெரியாம, அதுக்கு வந்து முறையான ஆட்கள் கிட்ட அதை ஒப்படைக்காம அந்த கொடிக்கம்பம் சாஞ்சு விழுந்தது.
அங்கேயுமே ம்.
ஒருவேளை அந்த கொடிக்கம்பம் வந்து அப்போதைக்கு நின்று கூட்டம் மாநாடு நடந்துட்டு இருக்கும்போது அந்த கொடிக்கம்பம் சாஞ்சு விழுந்திருந்தா எவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு யோசிச்சு ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உயிர் சேதம் நடந்திருக்கும் கண்டிப்பா. ஆமா.
இதெல்லாம் என்ன திமுக சதியா? அல்லது நீ வேற கட்சி சதின்னு சொல்லுவியா? நீ நீ கொடிக்கம்பம் சரியா பொறுத்தா அது யாருடைய சதி?
ம். ம்.
இதை யாராவது விவாதிச்சாங்களா? எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாவது விவாதிச்சுதா? ஆ சரி, அந்த மாநாட்டில் என்ன நடந்தது? மூணு பேர் இறந்தான் மூச்சு திணறல. இதே பிரச்சனை, நெருக்கடியில முண்டி அடிச்சு போய் பக்கத்துல போய் விஜயை பார்க்கணுங்கிறதுக்காகவும் செல்ஃபி எடுக்கணுங்கிறதுக்காகவும் இவங்க வந்து முண்டி அடிச்சுட்டு போய் மூணு பேர் இறந்தாங்களா இல்லையா?
ம். ம்.
அதே மாநாட்டில் ஏதோ கரூர்ல இறந்தது தான் முதல் முறைங்கிற மாதிரியும் அது ஏதோ சதிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த பேசுறாங்கல்ல, அது கிடையாதுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்துறேன்.
ம். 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 ம்.
இன்னொரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, தண்ணி இல்லை.
அங்கேயே மாநாடு திடல்லையுமே ஒருத்தர் இறந்தாரு, இ- இறந்தும் போனாரு.
ஆமா,
அதே போல ரெண்டு பேர் இறந்து போனாங்க அங்க திடல்ல.
மூணு பேர் மொத்தம்.
ஆமா, இன்னொரு பையன் வந்து இவங்களுக்காக ஃப்ளெக்ஸ் கட்ட போய் உயர்மின் ஆமா கம்பம் அடிச்சு இறந்து போனாப்புல.
கரண்ட் ஷாக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு செத்தாங்க.
கொடுமை என்னன்னா, முதல் மாநாட்டிலையும் சரி ரெண்டாவது மாநாட்டிலையும் சரி இரங்கல் தீர்மானம் கூட வாசிக்கல.
இது வரைக்கும் நீங்க வந்து ஏதோ இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததை பார்க்க போகல விஜய், அங்க கட்சிக்காரன் போகலன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
முதல் மாநாட்டுல இருந்து இறந்து போனவன் யாரையுமே பார்க்க போகல அவரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது.
கட்சி கொடிக்கம்பத்தை வந்து இறங்க பாதி அரக்கம்பத்தில் பறக்க விடல, ஒரு இரங்கல் தீர்மானம் அந்த மாநாட்டில் வாசிக்கல.
அரை கம்பத்தில் அப்புறம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா,
இல்லை, சில மூத்த அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, தன் கட்சிக்காக ஒரு ஒரு தொண்டனோ ஒரு நிர்வாகியோ வந்து இறந்து போறாரு அப்படின்னா, ஆஹ், குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு அந்த மாநாட்டில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இரங்கலுக்கு மௌன அஞ்சலி செலுத்துவாங்க. அவங்க பேரை வந்து மாநாடுல வந்து வாசிப்பாங்க, இவர் இந்த மாதிரி வந்தார், இவர் தவறிட்டாருங்கிறத வாசிப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மரபு, ஒரு மரியாதை செலுத்துறது. ஸோ அதெல்லாம் வந்து இவங்க செய்யவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
அதாவது என்னன்னா, அந்த மாநாட்டில் வரும்போதும் அல்லது முதல் மாநாட்டில் வர்றதுக்காகவே சில பேர் வந்து இறந்தாங்க, ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க.
ம். ஆமாம். ம்.
இந்த தகவல் தலைமைக்கு தெரியும்.
ம்.
அதை என்ன பண்ணியிருக்கணும், அந்த மாநாட்டில் அதை அறிவிச்சிருக்கணும்.
ம்.
அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது வந்து இழப்பீடோ அல்லது ஏதோ ஒன்று செய்கிறேன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
அல்லது அந்த மாநாட்டில் வந்து ஒரு இரங்கல் தீர்மானத்தை போட்டிருக்கணும்.
ம்.
சரி, நான் வேணாப்பா, இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு அனுபவம் இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட தரேன்.
ம்.
முதல் மாநாட்டில் நடந்து இறந்து போனவங்களுக்கு அடுத்த மாநாடு மதுரையில் நடந்த மாநாட்டில் அடுத்த வருஷம் அந்த மாநாட்டிலேயாச்சும் நீங்கள் ஒரு இரங்கல் தெரிவிச்சிங்களா?
ம். ம். ம்.
இந்த ஒரு வருஷம் கேப்பில் அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணீங்களா? அந்த குடும்பங்களை யாராவது போய் நேரில் பார்த்தீங்களா?
குறைந்தபட்சம் இப்போ வீடியோ காலில் வந்தீங்களா அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ காலில் போனீங்களா?
ம்.
அப்போ இவங்களுடைய குடும்பங்களை பற்றிய, அவங்களுக்காக வந்து இறந்தவங்களை பற்றிய இவங்களுடைய பொறுப்புணர்ச்சி என்ன, இவங்களுடைய அக்கறை என்னங்கிறது நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் இவர் போன இவர் இந்த பிரச்சார பயணம் போன ஒவ்வொரு ஊர்லேயுமே இதே நெருக்கடி, இதே மாதிரியான இது இருந்திருக்கு.
ம்.
ஆனால் உயிரிழப்புகள் இல்லைங்கிறதுனால அது பெரிதாக பேசு பொருளாக மாறல.
ம்.
ஆனால் கடைசியாக நடந்த நாமக்கல் கூட்டத்தில் நாற்பத்தி ஆறு பேர் வந்து மூச்சு திணறி மயக்கம் போட்டிருக்கான்.
ம். ம்.
இந்த இது செய்தி எல்லா செய்தியிலையும் வந்திருக்கு, நீங்க பாருங்க.
ம். அது எப்போ இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, இப்போ இதெல்லாம் லைவ்ல எடுத்திருக்கிறாங்க, எல்லா ஊடகமும் எடுத்திருக்குது.
ம்
ஆனால் எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமுமே லைவ்ல விஜய் வந்து நாமக்கல்ல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இதை இது பரப்பவே இல்லை. கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து ரெண்டாவது மூணாவது நாள் கழிச்சு நாமக்கல்லையும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது.
ம்
இந்த சோகால்டு இந்த ஊடகத்துக்கு கிடைத்த பிரத்யேக காட்சி. அது பிரத்யேக காட்சிலாம் இல்லை, நீ ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த ஊன் ஃபுட்டேஜ் தான், அதை நீ போடவே இல்லை.
எடுத்தது அதை போடலை, போடவே இல்லை.
இது வந்து ரொம்ப அபத்தம்.
அப்போ
இதுவுமே வந்து எப்படின்னா, எழுத்தாளர் பெருமாள் முருகன் வந்து அவருடைய பர்சனல் பிளாக் ஒன்று வச்சிருக்காரு போல் இருக்கு. அதுல வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு. என்னன்னா, கரூர்ல இருந்து இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது உண்மைதான். ஆனா இது பேசப்படுவது போல நாமக்கல்ல இதை இதே போல ஒரு மோசமான சம்பவம் நடந்தது, அது யாரும் பேசல அப்படின்னா அவர் வருத்தப்பட்டு அவர் பதிவு பண்றாரு.
ஆமா அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
அவர் தான் அதில் சொல்றாரு, நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க, அதுவும் விஜய் இங்க உள்ள வர்றாரு, அந்த அந்த பாயிண்ட்டுக்கு வரப்போறப்போ மயங்கி விழுகிறவங்களோட எண்ணிக்கை வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகரிச்சிருச்சு. ஏன்னா அவர் வர வர நெருக்க ஆரம்பிச்சிடுறாங்க, நெருக்க நெருக்க மூச்சு திணறல் அதிகமாயிருது
விடியகாலம் மூணு மணிலேருந்தே அங்கே காத்திருக்காங்க.
இருக்காங்க.
ஏன்னா இவர் எட்டரை மணிக்கு வரேன்னு சொன்னதுனால.
அதில் அவர் அவர் குறிப்பிட்ட இடத்துல சொல்றாரு, நாலு இடத்துல வந்து வாட்டர் பாயிண்ட் வைங்க அப்படின்னு ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஆனால் ஒரே ஒரு இடத்துல வாட்டர் பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் ஒரே இடத்துல அவ்வளோ பேர் மக்களும் வந்து தண்ணி வாங்கினாங்கன்னா அது என்ன ஆகும், குடிக்கவும் முடியாது.
எப்படி குடிக்க முடியும்? நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, இவர் ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணாங்கல்ல, முக்கால் மணி நேரம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, அந்த ஆர்ப்பாட்டத்தில் தண்ணி இல்லைங்கிற பிரச்சனை வந்துதா இல்லையா?
ஆமாம், அந்த மூணு நிமிஷம் பேசினாரு. ஆமாம்.
ஆனால் அங்கே வந்து எப்படி தப்பிச்சாங்கன்னா, அப்போ தான் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இலவச குடிநீருக்கான அந்த இதை வந்து வச்சுருந்தாங்க, நிறையா வச்சுருந்தாங்க.
ம். ம். அந்த பாயிண்ட் போட்டிருந்தாங்க. ஆமாம்.
அங்கே வச்சிருந்ததுனால அதை குடிச்சு அந்த மக்கள் வந்து தப்பிச்சாங்க. இல்லைன்னா அங்கேயே உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஏன் அது ஒரு தவெக பையனே ஒரு ஃபன்னா ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டிருப்பாப்புல, அது ரொம்ப வைரல்.
ஆ போட்டிருந்தான்.
அது நண்பர்களே, தளபதியை பார்க்கணும், தளபதியை பார்த்துட்டோம், மிரட்டி டாப்பில் சூப்பர் அது இது, ஆனால் தண்ணி கிடைக்கல, ஆனால் கடைசியில் எங்கே தெரியுமா குடிச்சேன் அப்படின்னு ஃபன்னாக போட்டு ஒரு ஆமாம் அந்த வீடியோ வந்து இருக்கு.
இப்போ தண்ணி இல்லை, இப்போ பாருங்க நமக்கு ஆ ஆ ம் ஆ அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு. அப்போ அங்க உயிரை காப்பாத்துனது முதலமைச்சருடைய அந்த குடிநீருக்கான திட்டம் வந்து அங்க கொடுத்து வச்சிருந்ததுனால அங்க பல பேர் உயிர் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு.
ம்.
அப்போ இதோ கரூர்ல மட்டும் நடந்த சம்பவம் மாதிரியும் அங்க நடந்த ஏதோ சதி மாதிரியும் ஒரு விஷயத்தை வந்து இவங்க கட்டமைக்கிறாங்க இல்லையா, அது இல்லை.
ம். ம்.
இது முதல் மாநாட்டிலிருந்தே தொடர்ந்து இந்த பிரச்சனை போயிட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதை யாரும் வந்து பேச மாட்டேங்கிறாங்க.
அப்ப இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குது. இப்ப இந்த இந்த அடிப்படையில இன்னும் வந்து நெருக்கி இருக்கலாம் காவல்துறையினர்னு சொல்றீங்களா? அதாவது ஆ.
அதாவது என்னென்னா, வழக்கமாக கட்சிகளுக்கு காவல்துறை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது வந்து ஒரு பொதுக்கூட்டம் அல்லது ஒரு க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, ஒரு மாநாடு அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மக்கிட்ட முதல்ல சொல்கிறது எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு ஒன்று கேட்பாங்க.
ம். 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 ம்.
நாம் சொல்லுவோம் ஒரு ரெண்டாயிரம் பேர் வருவாங்க, மூவாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த போலீஸ் ஏற்பாடுகளை செய்வாங்க.
ம். ம். ம்.
அது எல்லா கட்சிக்கும் ஒரே மாதிரி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே, ஓகே.
அது கட்சிக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
கட்சிக்கு தகுந்த மாதிரினா எப்படி?
எப்படின்னா, இப்போ வந்து திக மாதிரியான அல்லது திராவிட இயக்கங்கள் மாதிரியான ஒரு இதுனா போலீஸ் ப்ரொடெக்ஷன் கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஓகே. எ எ எ எ எதனால? ஆ.
ஏன்னா அவங்க இயல்பாகவே வந்து அவங்க ஒரு கட்டுப்பாடாக தான் இருப்பாங்க, எந்த அத்துமீறல்களையும் செய்ய மாட்டாங்க.
ஆனா அவங்க வர்றது ஏதோ ஒரு பிரச்சனைய பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு
என்ன என்ன இஷ்யூக்கு வராங்களோ அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணிட்டு அங்கேருந்து அவங்க எந்த மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு விஷயத்தை செய்வாங்க.
போயிடுவாங்க.
அப்படி செஞ்சு கலைஞ்சு போவாங்க.
ம். இது வந்து எல்லா இயக்கங்களும், பொது உடைமை இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் எல்லாத்துக்குமே.
அதான் கம்யூனிஸ்டுகள் அந்த மாதிரியான இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போது ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கூடுதலாக நிறைய கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க வேலையே வந்து ஒரு கலவரத்தை உருவாக்குறது அல்லது செய்யறதுங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு நோக்கமாக இருக்கும்.
ஆனா அங்க வந்து எதையாவது ஓகே.
அது நமக்கு வரலாற்று படிப்பினை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கட்டுப்பாடுகளை வந்து விதிப்பாங்க.
ம். ம். இப்ப இதுவே இயக்கங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஒ- ஒரு வந்து உருவ எரிப்பு அப்படின்னா அப்ப அதுக்கு தகுந்தாப்புல ஃபோர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க.
இல்லை, உருவ பொம்மை எரிப்புங்கிறது வந்து அனுமதிக்கப்பட்டது கிடையாது.
ஆமா.
அது வந்து அவங்க மறைச்சு வச்சிருந்து திடீர்னு வந்து செய்வாங்க.
ம். செய்வாங்க. அது வந்து அணைச்சிருவாங்க.
ஆமாம், அதை வந்து காவல்துறை
ஆமா.
தெரியுமில்ல, இந்த இஷ்யூ பொறுத்து இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியும்.
ம். ம்.
அதுக்கு அவங்க அலர்ட்டாக இருப்பாங்க, அதை வந்து இது பண்ணுவாங்க.
ம். ஆ.
என்ன இஷ்யூவோ அதை பொறுத்து தான் அவங்க அதுக்கான முன் தயாரிப்போடு இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் தா சாதாரணமாக ஒரு பிரச்சாரத்துக்கு வர்றது அப்படின்னா அது வந்து பெரிய இஷ்யூ எல்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னா எத்தனையோ தலைவர்கள் எம்ஜிஆர்லேருந்து கலைஞர்லேருந்து ஜெயலலிதாவிலேருந்து எவ்வளோ பேர் எத்தனையோ பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க, எவ்வளோ நடைப்பயணங்கள் எத்தனையோ போயிருக்காங்க, அதுக்கு பல லட்சம் பேர் திரண்டிருக்காங்க,
ம். எவ்வளோ நடைப்பயணங்கள், அரசியல் நடைப்பயணங்கள் நடந்திருக்குது. ம். ம். ராஜீவ் காந்தியிலிருந்து, வைகோல இருந்து, இப்ப ராகுல் காந்தியிலிருந்து ஏகப்பட்டது நடந்திருக்கு.
எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உயிரிழப்போ எந்த ஒரு இதோ வந்து நடக்காது.
ம்.
அதனால இந்த கூட்டமும் அப்படி ஒரு கூட்டம் தான் அவங்க நினைச்சிருப்பாங்க.
ஓகே.
ஆனால் இவங்களுக்கு ஏன் வந்து கூடுதல் கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க? கூடுதல் கூட இல்லை, கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க.
ம். ம்.
அந்த கட்டுப்பாடுகளை அவங்க யாருமே எந்த கூட்டத்திலையும் ஃபாலோ பண்ணல.
இல்ல, இப்ப இந்த கட்டுப்பாடுகள்ங்கிறது வந்து ஒரு இயல்பான ஒண்ணு, யதார்த்தமான ஒண்ணு தான்.
இயல்பானது.
ஓகே.
நீங்கள் ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஐம்பது பேர் கூடுற ஒரு இடத்துல கூட நீங்கள் வந்து ரோட்டுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கக்கூடாது, இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே தான் நீங்கள் வந்து முடிக்கணும்.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணின்னு நமக்கு டைம் கொடுத்தாங்கன்னா பத்தே முக்காவுக்கு வந்து போலீஸ் வந்து நம்மளை அலர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
சார் டைம் ஆயிடுச்சு, சாத்து முடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இன்னும் டைம் ஆயிடுச்சு. ஓகே. ம். ம்.
அல்லது நீங்கள் வந்து முடிக்க மாட்டேன்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா அந்த ஒலிபெருக்கி கட்டியிருப்பார்ல அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க, இதை ஆஃப் பண்ணுங்க டைம் ஆயிடுச்சும்பாங்க.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் வந்து நீங்கள் சாதாரண ஒரு ஐம்பது அறுபது பேர் கூடுற ஒரு கூட்டத்துக்கு கூட அவங்க வந்து இது பண்ணுவாங்க.
இது ஒரு இயல்பான நடவடிக்கை தான்.
இயல்பான நடவடிக்கை தான்.
ஓகே.
ஏன்னா அப்பதான் வந்து அவங்க அந்த இது அவங்களுக்கான அந்த இதை வந்து பாதுகாக்க முடியும்.
ம்.
சமூகத்தில் எந்த சிக்கலும் வராமல் இருக்கிற அந்த ஏரியாவில் எந்த பிரச்சனையும் வராமல் தான் பாதுகாக்க முடியும்.
ம்.
ஆனால் தாவேக்காவுக்கு வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சாங்களே ஒழிய அதை அவங்க எல்லா இடத்துலையும் மீறும் போது கூட த இவங்க வந்து எதையுமே அவங்கள வந்து போய் அந்த கட்டுப்பாடுகளை அவங்க ஃபாலோ பண்ணலங்கிறதுக்கான நடவடிக்கையை காவல்துறை எடுக்கவே இல்லை எங்கேயுமே.
ம். அப்ப தவெக சொல்லுவது போல ஆஹ், காவல்துறை வந்து ரொம்ப இறுக்கமாவோ இவங்களுக்கு வந்து க அப்படியெல்லாம் இல்லை, இலகுவாக தான் இருந்திருக்கிறாங்க.
இல்லை இல்லை இது இந்த சம்பவம் கரூரில் நடந்த சம்பவம் இது நடக்கிறதுக்கு காவல்துறை இன்னும் கடுமையாக இல்லாதது ஒரு காரணம். ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுறான் பைத்தியக்காரனை தவிர மீதி எல்லாருக்கும் தெரியும், விவரம் தெரிஞ்ச குழந்தை கூட தெரியும், கரண்ட் கம்பி போய் தொட்டா ஷாக் அடிக்கணும் இல்லையா?
ம். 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 ஆமா.
அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபார்மில் போய் ஏறுறான் அப்படின்னா அவனை நீ என்ன நீ வந்து பார்ப்ப?
அவன் என்ன மனநிலைமையில இருக்கிறான்?
நீ இல்லை, நான் என்ன கேட்குறேன், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறினவன், வீட்டு மேலே ஏறினவன், கூரை மேலே ஏறினவன், மரத்து மேலே ஏறினவன், இவன் மேலே எல்லாம் நீ நான் முதல் கூட்டத்திலேயே முதல் இதுலேயே வந்து நீ நடவடிக்கை எடுத்திருந்தா அடுத்தடுத்த கூட்டத்தில் இது வந்து தடுக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, அப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருந்தா அரசு எங்களை பழி வாங்குது, இது திமுக எங்களை பழி வாங்குதுன்னு இவங்க வந்து கிளப்பி விடுவாங்க.
இவரே தான் பேசுறாரு. ஆ. ம், ஸ்டாலின் அங்கிள் பய பயப்படுறீங்களா?
ஆ
ஒன் டு ஒன் வச்சுக்கலாமா? வரீங்களா சிங்கிள்ஸ் போடலான்ற மாதிரிலாம் இங்க பேசுறாரு.
சரி, இது ஊன் தொண்டன் தானே.
ம்.
இப்போது இவர் வந்து க கனிமொழி அம்மா ஒரு வாகனத்தில் போயிட்டு இருக்காங்க.
ம்.
பின்னாடி ஒரு ஐம்பது அறுபது இளைஞர்கள் மோட்டார் பைக்கில் வந்து துரத்திட்டு வராங்க.
ம்.
அந்த அம்மாட்ட செல்ஃபி எடுக்கிறதுக்காக எதுக்கோ வராங்க.
ம்.
அந்த வீடியோ கூட இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அந்த அம்மா காரை நிறுத்துறாங்க நைட் நேரம்.
ம்.
காரை நிறுத்தி கீழே இறங்கி வராங்க.
ம்.
இறங்கி வந்து என்ன என்ன பிரச்சனை, எதுக்கு இப்படி வரீங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து வரிசையை நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி பின்னாடி இது துரத்திட்டு வரக்கூடாது, ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை அவங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லி நம்பரை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாரும் பின்னாடி வராதிங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க.
ம். இது ஒஸ்ட் பிஹேவியர் இப்படி பண்ணாரு. ம். ம். ம்.
இதுதான் தன்னை நேசிக்கக்கூடிய, தனக்காக வந்து இருக்கக்கூடிய தொண்டர்களை இருக்கக்கூடிய அல்லது ரசிகர்களுக்காகவோ அவங்க தலைவர்களை எடுத்துக்கூடிய பொறுப்புணர்ச்சி.
ம். ம்.
அந்த பொறுப்புணர்ச்சி விஜய் கிட்ட எங்கேயுமே இல்லை. முதல் மாநாட்டிலேருந்து எங்கேயுமே கிடையாது. காவல்துறை கூடுதலாக இவர்கள் அத்துமீறல்களை வந்து கண்டித்திருந்தாலோ நடவடிக்கை எடுத்திருந்தாலோ கரூரில் இந்த சம்பவம் நடக்கிறது தவிர்த்திருக்கும்.
ம்.
ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாததுக்கு காரணம் இது அரசு ஒடுக்குமுறை, அரசு அடக்குமுறைன்னு இவங்க வந்து கூவுவாங்க, அரசியலாக்குறவங்க சொல்லி அந்த காரணத்தினால காவல்துறை வந்து அதை கொஞ்சம் இது விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க இதுதான் வந்து அந்த இது.
ம். அதே அவர் அரசியலாக்குறது தான். ஓகே. ம். ஃப்ரீயாக விட்டாங்க. ஓகே.